அனைவருக்கும் வணக்கம். Welcome to Prahalath Academy. நான் உங்கள் பிரவீன்குமார். டுடே வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய Prahalath அகாடமியோட one four three batch J S பேட்சில் வந்து பாலிட்டியில் வந்து இந்திய அரசியலமைப்பின் உருவாக்கம் அப்படின்ற லெசன், அந்த கான்செப்டை வந்து நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க கிளாஸ்க்குள்ளே போகலாம். ஸோ என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது அந்த டைமில் வந்து மாண்டேகு செம்ஸ்போர்டு சீர்திருத்தம் இருந்ததா? ஸோ அந்த மாண்டேகு செம்ஸ்போர்டு சீர்திருத்தத்தில் வந்து அரசியல் நிர்ணய சபை வந்து ஒன்று ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை வந்து அந்த டைமில் வந்து வச்சுட்ருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நம்மளுடைய காந்திஜி வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நமக்கான இந்திய அரசியலமைப்பை வந்து இந்தியர்களே வந்து எழுத வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை வந்து முன்வைக்கிறாரு. அது மட்டும் அதுக்கப்புறம் வந்து என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் இருபத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு அந்த டைமில் சென்னையில் இருக்கிற ஐஎன்சி மாநாடு ஒன்று கூடுது. அந்த டைமில் வந்து ஜவஹர்லால் நேரு வந்து என்ன பண்ணுறாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சுயராஜ்ய அரசியலமைப்பு தீர்மானம் அப்படின்றது வந்து ஒன்று கொண்டு வராரு. எப்போ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் இருபத்தெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் ஐஎன்சி மாநாடு சென்னையில் வந்து கூடுது. ஸோ ஃபஸ்ட்டு மூணு பாயிண்ட் என்னென்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது மாண்டேகு செம்ஸ்போர்டு சீர்திருத்தத்தில் வந்து நிர்ணய சபையை வந்து ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து காந்தி வந்து இந்தியர்களுக்கான அரசியலமைப்பு வந்து இந்தியர்களால் வந்து எழுதப்படணுன்றாரு. டிசம்பர் இருபத்தெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் வந்து சென்னையில் வந்து ஐஎன்சி மாநாடு அப்படின்றது வந்து கூடுது. அதில் தலைமை ஏற்கிறது ஜவஹர்லால் நேரு வந்து சுயராஜ்ய அரசியலமைப்பு தீர்மானம் அப்படின்றது வந்து ஒன்று கொண்டு வரணும் அப்படின்றது வந்து அவர் சொல்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு ஆகஸ்ட் பத்தாம் தேதி நேரு அறிக்கை வந்து விடுறாங்க. நான் ஆல்ரெடி இதை சொல்லியிருக்கேன். பிரிஹன் ஹெட் அப்படின்றவர் வந்து இந்தியர்களுக்கான அரசியலமைப்பு எழுதுறதுக்கு திராணியே இல்லை, உங்களால் ஒரு அரசியலமைப்பு வந்து கிரியேட் பண்ணவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஆவேசமாக வந்து சொல்கிறாரு. அந்த டைமில் வந்து என்ன ஆகுதுன்னா, நம்ம ஆளுக்கு கோவம் வந்து யார் யார் சொன்னது, எங்களுக்கான அரசியலமைப்பு வந்து எங்களால் வந்து எழுத முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நேரு மோதிலால் நேரு வந்து என்ன பண்ணுறாருன்னா, நேரு அறிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டில் வந்து வெளியே வெளியிடுறாரு. அதில் பல்வேறு வகையான அடிப்படை உரிமைகள் வந்து கூடி சொல்லியிருக்காங்க. பட் அதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவர் டொமினியன் அந்தஸ்து வந்து கேட்டிருப்பார். அதனால தான் வந்து நம்ம சுயராஜ்ய அரசியலமைப்பு தீர்மானம் ஆல்ரெடி பண்ணிட்டோம்பா, இந்த டைமில் வந்து நீங்கள் டொமினியன் அந்தஸ்து வந்து கேட்டால் நம்மளுக்கு வந்து செட்டே ஆகாது. அதனால் அது இல்லாமல் நம்மளுடைய முன்னோடிகளான திலகர் வந்து சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை, நான் அதை அடைந்தே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொல்லிட்டு போயிட்டாங்க. இந்த டைமில் போயிட்டு அவங்க கிட்ட போயிட்டு நீங்கள் வந்து டொமினியன் அந்தஸ்து கேட்டிருக்கீங்களே, இதெல்லாம் வந்து செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு ஆகஸ்ட் பத்தில் நேரு அறிக்கை அடிப்படை உரிமைகள் எல்லாமே கரெக்டு தான், ஆனால் எங்களுக்கு டொமினியன் அந்தஸ்து தேவையில்லைன்ற ஒரு தீர்மானத்தை வந்து அதுக்கப்புறமா கொண்டு வராங்க. அதுக்கப்புறமா வர ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு எம்என் ராய் வந்து என்ன பண்ணுறாருன்னா, எங்களுக்கான அரசியலமைப்பு நாங்களே கிரியேட் பண்ணிக்கிறோம், அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அரசியல் நிர்ணய சபை அப்படின்றது வந்து எங்களுக்கு வந்து ஏற்படுத்துவதற்கான ஒரு அமைப்பை வந்து நாங்கள் க்ரியேட் பண்ணோம், அதுக்கு வந்து எங்களுக்கு க்ரியேட் பண்ணுறதுக்கு வந்து அப்பாயின்மெண்ட்டுக்கு வந்து இப்போ உத உதவுங்கன்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் வந்து எம்என் ராய் வந்து அரசியல் நிர்ணய சபை நாங்கள் க்ரியேட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கையை வந்து முன்வைக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் இவரோட கோரிக்கை வந்து காங்கிரஸில் வந்து பேசப்பட்டு காங்கிரஸும் வந்து அரசியல் நிர்ணய சபை வந்து எங்களுக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏற்றுக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் வயது வந்தோர் வாக்குரிமையின் மூலமாக வந்து நாங்கள் அந்த அரசியல் நிர்ணய சபையில் இருக்கிறவங்களுடைய இது வந்து நாங்கள் ஃபில் பண்ணிக்கிறோம், நாங்கள் வாக்குரிமை மூலமாக வந்து ஓட்டு போட்டு அந்த உறுப்பினர்களை வந்து நாங்கள் வந்து தேர்ந்தெடுத்துக்கிறோம்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து உலகப்போர் வந்து நடக்க போகுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் வந்து ஆகஸ்ட் நன்கொடைன்றது வந்து லின்லித்கோ பிரபு வந்து ஏற்படுத்துகிறாரு. அந்த டைமில் வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, டொமேனியன் அந்தஸ்து வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு தரோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். பட் அதெல்லாம் வந்து நம்ம ஆளுங்க வந்து ஏற்றுக்க மாட்டாங்க, எங்களுக்கு வந்து முழு சுதந்திரமே தான் எங்களுக்கு தேவைன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதன் பிறகு தான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் வந்து கிரிப்ஸ் தூது குழு அப்படின்றது வந்து வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணப்படும், அரசியல் நிர்ணய சபை வந்து ஏற்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு ஆர்டர் வந்து கொடுப்பாங்க. அதுதான் வந்து காந்திஜி என்ன பண்ணுவார்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கிரிப்ஸ் தூது குழு வந்து பின் காசோலை இட்ட தேதின்னு சொல்லிட்டு வந்து அவர் வந்து வங்கிகளுடைய பின் காசோலை இட்ட தேதின்னு சொல்லிட்டு வர்ணிப்பார். அதன் பிறகு என்ன ஆகும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கிரிப்ஸ் தூதுக்குழு வந்து அரசியல் நிர்ணய சபை வந்து ஏற்படுத்தப்படும்னு சொல்லிட்டு ஒரு ஒப்புதல் வந்து கொடுப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு அமைச்சரவை தூதுக்குழு வந்து வந்து ஏற்படுத்தப்பட்டு அதன் மூலமாக அரசியல் நிர்ணய சபையானது வந்து ஏற்படுத்தப்படுகிறது. இதுதான் வந்து நம்மளுடைய அரசியல் நிர்ணய சபை வந்து கிரியேட் ஆன வரலாறு. ஓகேங்களா? அடுத்து வந்து இதில் இருக்கிற உறுப்பினர்கள்லாம் வந்து எப்படிலாம் தேர்வு செய்யப்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்களாம் விகிதாச்சாரங்கள் மூலமாகவும் வகுப்பு அடிப்படையின் மூலமாகவும் சுதேச அரசுகள் இருக்கிற அரசர்கள் வந்து வந்து அப்படியே சேர்த்துப்பாங்க. மாகாணங்கள் இருந்து வந்து சில பேர் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு இதில் வந்து சேர்த்துக்கிட்டே இருப்பாங்க. அதோடைய டீட்டெயில் வந்து இப்போ நம்ம வந்து பார்க்கணும். வாங்க அதுக்கு உண்டானது போகலாம். ஃபஸ்ட்டு உறுப்பினர்களுடைய தேர்வுன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு வந்து விகிதாச்சார அடிப்படையில் விகிதாச்சார அடிப்படையில்னு பார்க்கும்போது பத்து லட்சம் பேருக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் ஒருத்தர்ன்ற முறையில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா தேர்வு செய்வாங்க. அதன் பிறகு ஒன் மினிட், வகுப்புவாத அடிப்படை, அதில் வந்து யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா முஸ்லீம், சீக்கியர்கள், அப்புறம் வந்து ஜென்ரல் பொது அப்படின்னு சொல்லிட்டு தேர்ந்தெடுப்பாங்க. சுதேச அரசுகள்லேருந்து மொத்தம் தொண்ணூற்றி மூணு பேர் வந்து தேர்ந்தெடுத்திருப்பாங்க. மாகாணங்கள்லேருந்து மொத்தம் எத்தனை மாகாணங்கள் இருந்ததுன்னா அப்போ வந்து பிரிக்கப்படாத பாகிஸ்தானும் சேர்ந்து தான் இருந்தது. ஓகேங்களா? பிரிக்கப்பட்ட இந்தியாவில் பிரிக்கப்படாத இந்தியா, அப்போ மொத்தம் பதினோரு மாகாணங்கள் இருந்தது. அந்த பதினோரு மாகாணங்கள் இருந்து மொத்தம் இரநூற்று தொண்ணூற்றி ரெண்டு பேர் வந்து வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. மறைமுக தேர்தல் மூலமாக வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. அதில் காங்கிரஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த காங்கிரஸில் வந்து மொத்தம் எத்தனை பேருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தி எட்டு பேரும், எம்எல் எம்எல்ன்றது வந்து முஸ்லீம் அதில் வந்து மொத்தம் எழுபத்தி மூணு பேரும், அதர்ஸ் அதில் வந்து பதினஞ்சு பேரும். இதில் சுயேட்சையாக நின்றவங்களும் வந்து இருக்கிறாங்க. சுயேட்சையாக நின்றவங்களோட எண்ணிக்கை மொத்தம் வந்து எத்தனை பேர்னா எட்டு சுயேட்சை வந்து நின்று இருக்காங்க. ஒற்றை மாற்று வாக்கெடுப்பு மூலமாக வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இதில் வந்து உறுப்பினர்களை வந்து தேர்வு செய்திருக்காங்க. ஓகேங்களா? அதன் பிறகு மொத்தம் எத்தனை மாகாணங்கள் இருக்குன்னு சொன்னால் பதினோரு இந்திய மாகாணங்கள் இருந்தது. அதில் ஐநூற்றி அறுபத்தஞ்சு சுரேச மன்னர்கள் வந்து இருந்தாங்க. அதில் நான்கு பிரிட்டிஷ் கவர்னர்கள் ஆட்சிக்கு உட்பட்ட டெல்லி, அஜ்மீர், கூர்க்கு, பலுச்சிஸ்தான் இந்த நாலு பேரும் சேர்த்து ஒரு ஒரு ஆளாக மொத்தம் நாலு பேர் வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ மொத்த உறுப்பினர்களோட எண்ணிக்கை என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மொத்தம் முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது பேர் வந்து மொத்த உறுப்பினர்களோட எண்ணிக்கையாக வந்து இருந்தது. இது வரைக்கும் நான் நடத்துன்னு உங்களுக்கு புரிஞ்சிட்டு நினைக்கிறேன், நல்லா கவனிச்சுக்கிட்டே வாங்க. அரசியல் நிர்ணய சபையினுடைய முதல் கூட்டம் வந்து எப்போ நடைபெற்றது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் வந்து வந்து நடைபெற்றது. இதில் மொத்தம் தொண்ணூற்றி மூன்று சுதேச அரசுகளும் எழுபத்தி மூன்று முஸ்லீம் லீக்கும் வந்து இந்த கூட்டத்தில் வந்து கலந்து கொள்ளவில்லை, அதாவது not participate. அது மொத்தம் இரநூத்தி பதினோரு பேர் தான் வந்து கலந்துக்கிட்டாங்க. இந்த கூட்டம் வந்து எதுக்காக வந்து கூட்டின கூட்டம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தற்காலிக தலைவரை வந்து நம்ம தேர்ந்தெடுக்கணும் அப்படின்றதுக்காக ஏற்படுத்தப்பட்ட கூட்டம் தான் எதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த கூட்டம். அந்த கூட்டத்தில் வந்து யார் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா வந்து தலைவராக வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க டிசம்பர் பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. அதுக்கு முன்னாடி இந்த டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா வந்து யார் தலைவராக வந்து தேர்ந்தெடுத்தாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டாக்டர் கிருபாலினின்றவரை வந்து தேர்ந்தெடுத்திருப்பாங்க. அவங்க வந்து அந்த டைமில் வந்து அந்த ஐஎன்சி மாநாடுடைய தலைவராக இருந்திருப்பாங்க. அவங்க எதை வந்து சார்ந்திருப்பாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஐக்கிய மாகாணத்தை சார்ந்த ஒரு உறுப்பினராக வந்திருப்பாங்க. இதில் நான் குறிக்கல, நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது டிசம்பர் பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. ஓகேங்களா? டிசம்பர் பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு அந்த டைமில் வந்து டாக்டர் ராஜேந்திர பிரசாத் வந்து நிரந்தர தலைவராக வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாருங்க. டாக்டர் ராஜேந்திர பிரசாத் நிரந்தர தலைவராக வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாரு. அது மட்டும் அல்லாமல் ஹெச் சி முகர்ஜியும் வி டி கிருஷ்ணமாச்சாரியும் துணைத் தலைவர்களாக வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. டிசம்பர் முன்னாடி ஒன்று சொல்ல மறந்துட்டேன். இந்த டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா இருக்கார்ல, அவர் மூத்த உறுப்பினராக இருந்ததால் வந்து அவர் தேர்ந்தெடுத்திருப்பாங்க. இந்த நடைமுறை வந்து எந்த நாட்டிலிருந்து பின்பற்றப்பட்டதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் நாட்டிலிருந்து இது வந்து பின்பற்றப்பட்டது. அதன் பிறகு டிசம்பர் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு அப்போது முகவுரையை வந்து நம்ம ஜவஹர்லால் நேரு வந்து அரசியல் நிர்ணய சபையில் வந்து முன்வைக்கிறாருங்க. அதன் பிறகு வந்து அது பரிசீலனைப்பட்டு ஜனவரி இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வந்து நம்மளுடைய முகவுரையானது வந்து ஏற்கப்பட்டது. ஸோ டோட்டலாக மொத்தம் எத்தனை அமர்வுகள் வந்து எத்தனை பெஞ்சஸ் வந்து இந்த அரசியல் நிர்ணய சபை வந்து நடந்ததுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பதினோரு அமர்வுகள் வந்து நடந்தது. ஓகேங்களா? இது வரைக்கும் ஒரு கான்செப்ட். அடுத்தது வந்து மவுண்ட் பேட்டன் வந்து ஜூன் தேர்ட் திட்டம் அப்படின்றது வந்து ஒன்று கொண்டு வருவார். அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்தியா வந்து பிரிக்கப்படாத இந்தியாவாக இருந்தது. அதன் பிறகு வந்து பிளவு வந்து ஏற்படுது. முஸ்லீம் லீக் வந்து எங்களுக்குன்னு ஒரு தனி நாடு வந்து வேணும், பாகிஸ்தான் என்ற ஒரு பேர் வச்சு தனி எங்களுக்குன்னு ஒரு நாடு வேணும்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ அதனால் என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு நாடு வந்து பிளவுபடுது. அதனால் வந்து மவுண்ட் பேட்டன் பிரபு வந்து ஜூன் தேர்ட் திட்டம் மூலமாக வந்து தனித்தனி அரசியலமைப்பை வந்து நீங்கள் வந்து க்ரியேட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. ஸோ அதனால் வந்து இந்த திட்டத்தின் மூலமாக தான் ஜூலை பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அப்போ இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வந்து க்ரியேட் பண்ணப்பட்டது. ஓகேங்களா? இது வந்து ஒரு கான்செப்ட், இது ஞாபகம் வச்சுக்கோங்க. சுதந்திரம் வந்து இப்போ வந்து நம்ம பெற்றுட்டோம். ஓகேங்களா?
சுதந்திரம் அடைந்த பிறகு நம்மளுடைய அரசியல் நிர்ணய சபையில் வந்து என்னென்ன மாற்றங்கள்லாம் நடந்தது, எப்படியெல்லாம் கிரியேட் ஆச்சு, அதன் பிறகு நம்மளுடைய டிராஃப்டிங் கமிட்டி, பெரிய குழுக்கள், சிறிய குழுக்கள், அதன் பிறகு வந்து நம்ம வந்து தேசிய கொடி, தேசிய கீதம், ரா அதன் பிறகு வந்து குடியரசுத் தலைவருடைய தேர்வுலாம் பண்ணோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்குது. ஸோ அதுதான் வந்து இந்த சுதந்திரத்துக்கு பிறகு வந்து நடந்தது. அது என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து சுதந்திரத்துக்கு பிறகு வந்து அரசியல் நிர்ணய சபையுடைய நம்ம மெம்பர்ஸ் இருப்பாங்க பார்த்தீங்களா, அதனுடைய எண்ணிக்கை வந்து என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா குறைந்தது. ஓகேங்களா, ரொம்ப வந்து லோவாச்சு. அது எவ்வளோவான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மொத்தம் முந்நூற்றி எண்பத்தொம்போது பேர் ஸ்டார்டிங்கில் இருந்தோம், இப்போ இரநூத்தி தொண்ணூத்தொம்போது பேர் ஆச்சு. அதில் இரநூத்தி அறுபத்தொம்போது பேர் வந்து மாகாணங்களை சேர்ந்தவர், எழுபது பேர் வந்து சுதேச அரசுகளாக வந்து இருந்தாங்க. இது இவங்க பாகிஸ்தான் சொல்லிட்டு தனியாக வந்து பிரிக்கப்பட்டது. அதனால் வந்து நம்மளுக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு இறையாண்மை மிக்க கொண்ட அரசாக வந்து மாறிடுச்சு. தனக்கென்று ஒரு உயர் உயர்ந்த ஒரு உச்சபட்ச வலிமை கொண்ட ஒரு அரசாக வந்து நம்ம மாறிட்டோம். அது மட்டும் இல்லாமல் சட்டம் இயற்றும் அதிகாரம் வந்து நம்மளுக்கு வந்து கிடச்சிது. யாரோட விஷயத்துலையும் நம்ம வந்து தலையிடலாமா இல்லையோ, பட் நம்மளுடைய நாட்டு விஷயத்தில் வந்து யாரும் தலையிட முடியாது அப்படின்றத பற்றி சொல்கிறது தான் வந்து என்னென்னா இறையாண்மை. இருபத்தி ஆறு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது அன்னைக்கு அரசியல் நிர்ணய சபையை வந்து எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு குழுவாக இருந்ததுங்க. அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பை உருவாக்கும் குழுன்ட்டு ஒன்று இருந்தது, சட்டம் இயற்றும் குழுன்னு ஒன்று இருந்தது. அந்த அரசியலமைப்பு உருவாக்கும் குழுவிற்கு தலைவராக இருந்தவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ராஜேந்திர பிரசாத் வந்து இருந்தார். யார் இருந்தார்னா ராஜேந்திர பிரசாத் இருந்தார். சட்டம் இயற்றும் குழுவிற்கு தலைவராக இருந்தவர் வந்து யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஜி வி மாவலாங்கர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து இருந்தார். இருபத்தி ரெண்டு ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அப்போது நம்மளுடைய தேசிய கொடியானது வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதன் பிறகு இருபத்தி நாலு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் வந்து நம்முடைய தேசிய கீதம் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இருபத்தி நாலு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்போவே வந்து ராஜேந்திர பிரசாத் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் தான் நம்மளுடைய முதல் குடியரசுத் தலைவராக வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கார். ஓகேங்களா. அதன் பிறகு வந்து ஒரு எட்டு பெரிய முக்கிய குழுக்கள் வந்து இருக்குங்க. ஓகேங்களா. அந்த குழு வந்து ரொம்ப முக்கியம், எக்ஸாமில் வந்து திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்கானுங்க. அதனால் இதை வந்து பார்த்து வச்சுங்க. புக்கிலலாம் இது இல்லை, நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுங்க. ஃபஸ்ட்டு வந்து எட்டு முக்கிய குழுக்கள் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நேரு தலைமையில் வந்து ஒரு மூணு குழு இருக்குது, வல்லபாய் பட்டேல் தலைமையில் ரெண்டு குழு வந்து இருக்குது. ஃபஸ்ட்டு இதை பார்த்துட்டு அப்படியே நம்ம அடுத்தடுத்துட்டு போவோம். நேரு குழு நேரு குழு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒன்றிய அதிகாரங்குழு. இது ஒன் அப்படின்றது என்னன்னா ஒன்றிய அதிகாரங்கள் குழு. நேரு தலைமையில் இன்னொரு குழு வந்து ஒன்றிய அரசியலமைப்பு குழுவின் தலைவராகவும் மாநிலங்களின் குழுவின் தலைவராகவும் யார் இருக்காருன்னா நேரு வந்து இருக்கார். வல்லபாய் பட்டேல் வந்து யாருடைய இதுவாக இருக்காருன்னு சொன்னால் மாகாண அரசியலமைப்பு குழுவின் தலைவராகவும், ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அடிப்படை உரிமைகள், அதன் பிறகு வந்து சிறுபான்மையினர் பழங்குடியினர்லாம் இருப்பாங்க, அதற்குண்டான ஆலோசனை குழு அப்படின்ட்டு ஒன்று இருக்கும். ஓகேங்களா. அந்த ஆலோசனை குழுவின் தலைவராக வந்து யார் இருக்காருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வல்லபாய் பட்டேல் வந்து இருக்கார். ராஜேந்திர பிரசாத் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து நடைமுறை விதிகளின் குழுவாகவும் வழிகாட்டும் குழுவாகவும் வந்து அதற்கு தலைமையாக இருப்பவர் வந்து ராஜேந்திர பிரசாத். ஆஸ் யூஷுவல் அம்பேத்கர் வந்து வரைவு குழுவின் தலைவராக வந்து இருக்கார். ஓகேங்களா. இதுதான் அந்த எட்டு பெரிய முக்கியமான குழு. அதுக்கப்புறம் வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சிறு குழுக்கள் பார்த்துட்டு அப்புறம் நம்ம வந்து நம்ம வரைவு குழுவுக்கு வந்து போவோம். சிறு குழுக்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அலுவல் நடைமுறை குழுக்கு வந்து யார் வந்து இருக்காருன்னு சொல்லிட்டு கே எம் முன்ஷி இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து அலுவல் நடைமுறை குழுக்கு வந்து இருக்கார். அரசியல் நிர்ணய சபையின் பணிகள் குழுக்கு தலைவராக வந்து யார் இருக்காருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஜி வி மாவலாங்கர் வந்து இருக்கார். அரசியல் நிர்ணய சபையின் பணிகள் குழு வந்து ஜி வி மாவலங்கர் வந்து இருக்கார். மன்றங்கள் குழு, இந்த மன்றங்கள் குழுன்றது வந்து ஹவுசிங் கமிட்டின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு வந்து பட்டாபி சீதாராம் யார் வந்து இருக்கார். தேசிய கொடிக்கான குழு வந்து யார் இருக்காருன்னு சொல்லிட்டு ராஜேந்திர பிரசாத் வந்து இருக்கார். நற்சான்றிதழ் குழு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழு இருக்குது. அதுக்கு வந்து தலைவராக யார் இருக்காருன்னா அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர் வந்து இருக்கார். நிதி மற்றும் ஊழியர்களுக்கான அந்த குழு வந்து யார் இருக்காருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அப்படின்றவர் இருக்கார். இதுக்கு வந்து நிதியெல்லாம் யார் வாங்குவாங்க, ராஜா கிட்ட தானே கலெக்ட் பண்ணி கொடுக்கணும். ஸோ அதனால் அந்த மாதிரி ஞாபகம் வச்சுங்க. ஹிந்தி மற்றும் மொழிபெயர்ப்பு குழு வந்து வசந்த் கிருஷ்ணா, இவர் தான் வந்து நம்முடைய அரசியலமைப்புக்கு வந்து ஹிந்தி மொழியில் வந்து இது பண்ணியிருப்பார். உருது மொழி அப்படின்னு பார்க்கும்போது சையது முகமது ஷாதுல்லா வந்து இருப்பார். பத்திரிகையாளருடைய குழு வந்து யார் இருப்பாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உஷா நாத் சென் அப்படின்றவர் வந்து இருப்பாங்க. குடியுரிமைக்கான தற்காலிக குழு வந்து யாருன்னா வரதாச்சாரி, எஸ் வரதாச்சாரி வந்து இதற்கு வந்து தலைமை தாங்கியிருப்பார். தலைமை ஆணையர் மற்றும் மாகாணங்களுக்கான குழு வந்து யார் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பட்டாபி சீதாராமையா இருக்கார் பார்த்தீங்களா, அவர் தான் வந்து எதுக்கு இருக்கார். ஆல்ரெடி அவர் எதுக்கு இருக்கார், ஹவுசிங் கமிட்டிக்கு வந்து இருக்கார். மொழிவாரி மாகாணங்களுக்கான குழு வந்து எஸ்கே தார், இதை வந்து நம்ம படிப்போம் பின்னாடி. நிதி சார்ந்த சரத்துகளுக்கான நிபுணத்துவம் பெற்ற குழுக்கு தலைவராக வந்து யார் இருக்காருன்னா நளினி ராஜன் அப்படின்றவங்க வந்து இருக்காங்க. உச்சநீதிமன்றத்திற்கான தற்காலிக குழு வந்து யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எஸ் வரதாச்சாரி. ஆல்ரெடி நம்ம குடியுரிமைக்கான தற்காலிக குழுவும் யாரை பார்த்தோம், வரதாச்சாரி. குடியுரிமை வருதா வருதா வருதான்னு பார்த்துட்ருக்காரு எங்கே, உச்சநீதிமன்றத்தில்ன்ற மாதிரி ஷார்ட்கட்டுக்காக ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? இதை வந்து சிறு குழுக்கள், இந்த சிறு குழுக்கள் மொத்தமே நீங்கள் படித்தாகணும். அதே மாதிரி வந்து அந்த முக்கிய பெரிய குழுக்கள் சொன்ன பார்த்தீங்களா, அதுவும் படித்தாகணும். ரிப்பீட்டடாக வந்து கொஷின் ப்ரீவியஸ் இயரில் வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அடுத்தது வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து வரைவு குழு. இந்த வரைவு குழு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இருபத்தொம்போது ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வந்து இந்த குழுவானது வந்து அமைக்கப்பட்டது. மொத்தம் எத்தனை பேர்னா ஏழு பேர் கொண்ட அமைப்பாக இருக்குது. அதில் அம்பேத்கர் வந்து தலைவராக இருக்கார். அதன் பிறகு இதில் உறுப்பினர்கள் யார் யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கோபாலசுவாமி இருக்கார் பார்த்தீங்களா, கோபாலசுவாமி ஐயங்கார்னு வரும் நம்ம கோபாலசுவாமி, அல்லாடி கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணமாச்சாரி, அதே மாதிரி வந்து கே எம் முன்ஷி, சையது முகமது ஷாதுல்லா, மாதவராவ் கிருஷ்ணமாச்சாரி. நல்லா கவனிங்க, இதில் சையது முகமது ஷாதுல்லா இருக்குது பார்த்தீங்களா, இவரையும் இவரையும் விட்டுருங்க. இது மற்றெல்லாம் எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னு சொல்கிறேன். மற்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா பெருமாளோட பேர் வரும், கோபாலா கிருஷ்ணான்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா. சொன்னால் கோபாலா, அல்லாடி கிருஷ்ணசாமி, மாதவராவ், மாதவன் என்பதும் பெருமாளை தான் சொல்லுது, கிருஷ்ணமாச்சாரி கிருஷ்ணா அப்படின்றது வருது. அப்போது ரெண்டு கிருஷ்ணாவும் ஒரு கோபாலும் ஒரு மாதவனும் வந்து இதில் இருக்கிறாங்க. அதன் பிறகு கே எம் முன்ஷி முன்னாடி முன்னாடி வந்து ஒரு வரைவு குழு வந்து டக்கு டக்குன்னு எடுத்து கொடுப்பார். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஷையத் முகமது ஷாதுல்லான்னு இருக்கார். அம்பேத்கர் வந்து தலைவராக இருக்கார். அம்பேத்கர் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இவருக்கு நிறைய பேர் இருக்குது. இந்திய அரசியலமைப்பின் தந்தை, நவீன மனு அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதை அப்படியே பார்த்துங்க. அடுத்தது வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வ வரைவுகள். இது வந்து நம்ம எழுதி கொடுத்த இந்த வரைவுகள் வந்து எப்படிலாம் வந்து எத்தனை அமர்வுகள் வந்து நடைபெற்றதுன்னு பார்த்தோம். இப்போ வந்து இந்த அமர்வுகள் போட்டு இந்த வரைவுகளை வந்து எப்படி திருத்தங்கள்லாம் மேற்கொண்டாங்க, கடைசியாக வந்து எப்படி வந்து இந்திய அரசியலமைப்பு சட்ட புத்தகமாக வெளிவந்ததுன்றது இப்போ வந்து பார்க்க போகிறோம். ஸோ வரைவுகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு வரைவு வந்து நாலு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டுலேருந்து ஒம்பது நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு வரைக்கும் ஃபஸ்ட்டு வரைவு வந்து நடைபெறுதுங்க. இந்த டேட் ரொம்ப முக்கியம். நாலு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அடுத்தது ரெண்டாவது வரைவு வந்து என்னென்னா பதினஞ்சு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டுலேருந்து அக்டோபர் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது. ஓகேங்களா, இது வரைக்கும் வந்து நடைபெறுது. இது வந்து ரெண்டாவது பரிசீலனை. இதன் போது தான் ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூன்று திருத்தங்கள் வந்து முன்வைக்கிறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் குளறுபடியாக இருக்குது, கொஞ்சம் பார்த்து திருத்தி வைங்கன்ட்டு. பட் இதில் வந்து ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட திருத்தங்கள் வந்து மேற்கொள்ளப்பட்டது. அதுக்கப்புறம் வந்து மூன்றாவது வரைவை வந்து இருபத்தாறு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது, அதாவது அதுவும் நவம்பர்லேயே கொஞ்சம் நாள் முன்னாடி ஸ்டார்ட் ஆகும், பதினஞ்சு நவம்பர் நினைக்கிறேன், பதினாலு நவம்பர் நினைக்கிறேன், அதை பார்த்து சொல்கிறேன். இருபத்தாறு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது வரைக்கும் நடக்கும். அதில் லாஸ்ட் நாள் தான் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தாறு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது அன்றைக்கி தான் வந்து நம்மளுடைய அரசியல் நிர்ணய சபை வந்து இந்திய இந்திய அரசியலமைப்பு புத்தகத்தை வந்து ஏற்றுக்கொண்டோம். மொத்தம் எத்தனை பேர் கையெழுத்து போட்டிருப்பாங்கன்னா இரநூத்தி எண்பத்தி நாலு உறுப்பினர்கள் வந்து கையெழுத்து போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதில் நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வரும்போது என்னென்னலாம் இருந்ததுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு முகப்புரை இருந்தது, இப்போ ஒன்று தான் இருக்குது. முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு விதிகள் அப்போது இருந்தது, இப்போ நானூற்றி எழுபதுக்கும் மேற்பட்ட விதிகள் வந்து இருக்குது. எட்டு அட்டவணை வந்து அப்போ இருந்தது, இப்போ மொத்தம் எத்தனை அட்டவணை இருக்குன்னா பன்னெண்டு அட்டவணை இருக்குது. இருபத்தி ரெண்டு பகுதிகள் அப்போ இருந்தது, இப்போ மொத்தம் எத்தனை பகுதிகள் இருக்குன்னா இருபத்தஞ்சு பகுதிகள் இருக்குது. அரசியல் அமைப்பு ஏற்றுக்கொண்ட போதே நடைமுறைக்கு வந்த ஆர்டிகல்ஸ் இருக்குது. அது என்னென்ன ஆர்டிக்கல் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கல் அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, அறுபது, முந்நூற்றி இருபத்தி நாலு, முந்நூற்றி அறுபத்தி ஆறு, முந்நூற்றி எழுபத்தொம்போது, முந்நூற்றி எண்பது, முந்நூற்றி எண்பத்தி எட்டு, முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று, முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு. இந்த ஆர்டிகல்ஸ்க்கு உண்டான விளக்கம் எல்லாமே வந்து நான் வந்து அந்தந்த பார்ட் நடத்தும் போது நான் டெப்த்தாக வந்து உங்களுக்கு வந்து நான் நடத்திடுறேன். பட் இந்த ஆர்டிக்கலோடைய நம்பர்ஸ் வந்து இப்போ நீங்கள் மனப்பாடம் பண்ணி வச்சிங்க, ரொம்ப முக்கியம். எங்கள் ஒரு வாட்டி ரிப்பீட் பண்ணுங்கள் அப்படியே. அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது. அப்போ அஞ்சுலேருந்து ஒம்பது வரைக்கும் வந்துடுது. அதன் பிறகு அறுபது, அதன் பிறகு என்ன வரும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தி நாலு தேர்தல் வரும். அதன் பிறகு முந்நூற்றி அறுபத்தி ஆறு, அதன் பிறகு வந்து முந்நூற்றி எழுபத்தொம்போது அப்படியே ஸ்டார்ட் ஆகும். முந்நூற்றி எழுபத்தொம்போது, முந்நூற்றி எண்பது, முந்நூற்றி அது வரைக்கும். அதன் பிறகு முந்நூற்றி எண்பத்தெட்டு, அதன் பிறகு முந்நூற்றி தொண்ணூத்தொன்று, தொண்ணூற்றி ரெண்டு, தொண்ணூற்றி மூணு. இது எல்லாம் வந்து அரசியலமைப்பு ஏற்றுக்கொண்ட போதே நடைமுறைக்கு வந்த ஆர்டிகல்ஸ். இதனுடைய கடைசி கூட்டம் தான் அது நவம்பர் இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது. இந்த அரசியலமைப்பு வந்து கிரியேட் பண்ணி மொத்தமாக முடிக்கிறதுக்கு என்ன ஆச்சுன்னு சொல்கிறேன்னா ரெண்டு வருஷம் பதினோரு மாதம் பதினெட்டு நாள் வந்து ஆச்சுங்க. ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வந்து நம்ம என்ன கொண்டாடிட்டு இருக்கோம்? குடியரசு தினமாக கொண்டாடிட்டு இருக்கோம். ஏன் கொண்டாடிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அரசியலமைப்பு ஏற்றுக்கொண்டப்பட்ட நாள் வந்து நவம்பர் இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது. ஓகேங்களா? அதை வந்து நம்ம அரசமைப்பு நாளாக வந்து அரசியலமைப்பு நாளாக வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். ஆனால் குடியரசு தினமாக வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தி ஆறு அந்த டைம்லேயே வந்து நம்ம ராவி நதிக்கரையில் ஜவஹர்லால் நேரு வந்து என்ன பண்ணுவார்னா பூர்ண சுயராஜ்ய தினம் வந்து கொண்டாடி கொண்டாடிட்டு இருப்பாங்க.
ஸோ அந்த நாளை வந்து ஞாபகம் வச்சுக்கிட்டு தான் நம்ம வந்து குடியரசு தினத்தை வந்து ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் வந்து நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த அரசியலமைப்பு மீதான இருந்த விமர்சனங்கள், கிரிட்டிசிசம் வந்து என்னெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு பிரதிநிதித்துவ அமைப்பாகவே இல்லைங்க. ஓகேங்களா? நீங்கள் பாட்டுன்னு என்னென்னவோ பண்ணிட்டீங்கன்ற மாதிரி இருந்தது. ரெண்டாவது வந்து இறையாண்மையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு டைம் கன்சியூமிங், அதாவது என்னென்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதிகமான நேரம் வந்து எடுத்துக்கிச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. டாமினேட்டட் பை காங்கிரஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. இதனுடைய தாக்கம், காங்கிரஸினுடைய தாக்கம் வந்து இதில் அதிகமாக இருக்குது, காங்கிரஸுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு அரசியலமைப்பாக வந்து இது இருக்குன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. பொலிட்டீஷியன் டாமினேஷன், அது அரசியல்வாதிகளுடைய ஆதிக்கம் இருந்தது, லாயர்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருந்தது. அதனால் வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா வழக்கறிஞர்களின் சொர்க்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. டாமினேட்டட் பை இந்துஸ், இந்து இருக்காங்கல்ல அவங்களுடைய தாக்கம் வந்து அவங்களுக்காக வந்து அதிகமாக எழுதப்பட்ட மாதிரி இருக்குது அப்படின்றாங்க. ஸோ அரசியலமைப்பினுடைய சின்னம் வந்து என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா யானை. அரசியலமைப்புடைய சட்ட ஆலோசகரை வந்து பி என் ராவும், அரசியலமைப்பின் செயலாளரும் வந்து யார் இருந்திருக்காருன்னு சொல்லிட்டு எஸ் என் முகர்ஜின்றவர் வந்து அரசியலமைப்பின் செயலாளராக வந்து இருந்திருக்காரு. நம்மளுடைய அரசியலமைப்பை பிரேம் பிஹாரி ரைஜடா அப்படின்றவர் வந்து இங்கிலீஷில் வந்து என்ன பண்ணியிருப்பாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எழுதியிருப்பார். எதில் எழுதியிருப்பார்? இங்கிலீஷில், அதுவும் இட்டாலிக் பாடியில் வந்து எழுதியிருப்பாருங்க. ஓகேங்களா? வசந்த் கிருஷ்ணன் வைத்யான்றவர் இதுக்கு வந்து அழகுபடுத்தியிருப்பார். அதன் பிறகு நந்தாலால் போஸ் மற்றும் ராம் மனோகர் சின்ஹா இவங்க ரெண்டு பேரும் வந்து அசல் பதிப்புக்கு வந்து அழகுபடுத்தியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு வந்து இதுதான் எப்படிலாம் க்ரியேட் பண்ணியிருக்காங்கன்ட்டு. நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு க்ரியேட் பண்ணுறதுக்கு வந்து கிட்டத்தட்ட அறுபது லட்சம் வந்து செலவாகிருக்கு. அறுபது நாடுகளுக்கு மேலே வந்து எடுத்திருக்காங்க. ஸோ இந்த டீட்டெயில்ஸ்லாம் வந்து நம்ம அடுத்த கிளாஸில் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். அதெல்லாம் வந்து வேறு வேறு கண்டென்ட்டில் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஃபுல்லாக பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். I hope உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது ஒரு ஃப்ரீ கிளாஸஸ் தான், அதனால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அதேமாதிரி ஃப்ரீயாக வந்து டெஸ்ட் பேட்ச் வந்து போட்டிருக்கோம். அதுக்காக கொஞ்சம் உட்காந்து படிச்சுட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எஃபோர்ட் போட்டு படிங்க. Thank you all.